நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி சிற்றாமுட்டின்ற தாவரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதோட பேர் பவோனியா ஜிலானிகான்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் சிலோன் ஸ்வாம்ப் மேலோ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிற்றாமுட்டி செடி நீ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது அதிகப்படியாக வயல்காடுகள் அதிகமாக பார்க்கலாம், தரிசு நிலங்களில் அதிகமாக பார்க்கலாம், மணற்பாங்கான செம்மண் நிலங்களில் வந்து இது அதிகமாக காணப்படும். இதோட இலை அமைப்பை பார்த்திங்கன்னா திரிசூலம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மூணு இலைகள் மட்டும் முன்னாடி தெரியும் பார்க்குறதுக்கு. அதோட பூக்கள் ரோஸ் கலரான வெள்ளை நிறம் கலந்தது, ரோஸ் கலராக இருக்கும் பார்க்குறதுக்கு. சிறு பூக்களாக இருக்கும். இது தண்டும் பச்சை நிறத்தில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட மொட்டுக்களை பார்த்திங்கன்னா ஒரு சிறு பட்டாணி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பூ காலையில்
दक्षिण भारत में इसका सिट्रामुट्टी कहते हैं।
காலை நேரத்தில் இது பூக்கும். மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்னாடி திருப்பி அந்த பூக்கள் மூடிடும். இந்த இலையை நசுக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். அதில் எண்ணெய் பசை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வச்சு இதை எளிதாக அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த பவோனியா ஜிலானிகா சிற்றாமுட்டி செடியோட சமூலம், வேர் எல்லாத்துலேயும் எல்லாமே மருத்துவத்துக்கு பயன்படுது. இந்த சிற்றாமுட்டியோட வேர் கஷாயத்தை வேறு கஷாயமாக செஞ்சு குடிச்சிட்டு வரனால ஒரு அஞ்சு கிராம்லேருந்து பத்து கிராம் வரைக்கும் வேர் எடுத்துக்கிட்டு அதோட நீர் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால இது வந்து ஜீரணத்தை தூண்டக்கூடியது, கண் பார்வையை இது கூட்டக்கூடியது, வாத பித்தத்தை சமம் செய்யக்கூடியது. நண்பர்களே, உடலில் அடிபட்ட வீக்கம், வலி, இரத்தக்கட்டு உள்ள இடங்களில் இந்த சிலோன் ஸ்வாம்ப் மேலோன்னு சொல்லக்கூடிய சிற்றாமுட்டியோட இலைகளை விளக்கெண்ணெய் இட்டு வதக்கி ஒரு துணியில் ஒரு முடிச்சு போட்டு அதை வடிப அடிப்பட்ட இடங்களில், இரத்தக்கட்டு உள்ள இடங்களில், வலி வீக்கம் உள்ள இடங்களில் ஒத்தடம் கொடுத்துட்டு வரனால அது ரொம்ப சீக்கிரமாகவே அது குணமாகும். நண்பர்களே, சிற்றாமுட்டியோட சமூலம் வேர், இலை, தண்டு எல்லாத்தையும் நீரிட்டு காய்ச்சி அதோட கொஞ்சம் பசும்பால் சேர்த்து கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் அதிமதுரத்தூள் சேர்த்து சிறு தீயில அதை காய்ச்சி வடிகட்டிக்கிட்டு அதோட சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி அதை பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு உடல் வலிக்கு, தலைவலிக்கு, மூட்டு வலிக்கு, அது மட்டும் இல்லாமல் உடலில் எங்கே ஜாயிண்ட் பெயின்ஸ் எங்கே இருந்தாலும் தடவிட்டு வரனால சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நரம்பு நரம்பு முடிச்சுகள் எல்லாம் வலி வேதனை இருக்கும், அந்த இடத்துல தடவுறதுனால நரம்பு வலி சரியாகும். நிறைய பேருக்கு முகவாதம், பக்கவாதத்தினால அவதிப்படுவாங்க. அவங்க இந்த எண்ணெயை வச்சு நல்லா மாலிஷ் பண்ணுறதுனால நல்ல பலன் கிடைக்கும். இதே எண்ணெயை வாரத்தில் ஒரு நாள் தலையில் தேய்ச்சி உடல் முழுவதும் தேய்ச்சி குளிச்சுட்டு வரனால உடலில் உள்ள உஷ்ணம் குறையும், கண்கள் குளிர்ச்சி ஆகும். நண்பர்களே, சிற்றாமுட்டியோட வேரில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த வேரை ஒரு செடியோட வேர் எடுத்துக்கங்க, இல்லாட்டினா அஞ்சு கிராம்லேருந்து பத்து கிராம் வரைக்கும் வேர் எடுத்து அதோட நீரிட்டு காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால, வடிகட்டி குடிச்சிட்டு வரனால காய்ச்சலை சரி செய்யக்கூடிய, அனைத்து விதமான காய்ச்சலையும் சரி செய்யக்கூடியது, எலும்பு ஜுரத்தை இது சரி செய்யக்கூடியது, உடல் உஷ்ணத்தை இது குறைக்கக்கூடியது. உடல் உஷ்ணம் குறையிறதுனால மேக நோய்கள்லாம் சரியாகும், வெட்டை நோய்கள் சரியாகும், மூல நோய்கள் வராமல் பாதுகாக்கக்கூடியது. மூல நோய் உள்ளவங்க இதை தொடர்ந்து குடிச்சிட்டு வரனால உடல் குளிர்ச்சி அடையும், மூல நோய் வெகு சீக்கிரம் சரியாகும். ஞாபக சக்தியை இந்த கஷாயம் கூட்டக்கூடியது, பித்தத்தை சமப்படுத்தக்கூடியது, உடல் உறுப்புகளை, உடல் உள் உறுப்புகளை, இன்டர்னல் ஆர்கன்ஸை பலப்படுத்தக்கூடியது, சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது, நச்சு நீர்களையும் வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, ஒவ்வாயினா ஒவ்வாமையினால் ஏற்படுற வறட்டு இருமல், மூச்சு விடுவதில் உள்ள சிரமம் அதையெல்லாம் போக்கக்கூடியது இந்த சிற்றாமுட்டி வேர் தீநீர். நண்பர்களே, சிற்றாமுட்டி வேர் தீநீர் குடிச்சிட்டு வரனால தோல் வறட்சியை போக்கி தோலுக்கு மென்மை தரக்கூடியது. நண்பர்களே, சிற்றாமுட்டி PAVONIA ZEYLANICA செடியோட வேர் மற்றும் சமூலத்தை நீரிட்டு அதோட கொஞ்சம் திப்பிலி போட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால வயிற்று நோய்கள் சரியாகும். எல்லா அனைத்து விதமான ஜுரங்களையும் சரி செய்யக்கூடியது. திப்பிலிக்கு பதிலாக அந்த வேர் சமூலத்தோட மிளகு சீரகம் இட்டும் நீரிட்டு காய்ச்சியும் குடிக்கலாம். அப்படி குடிச்சிட்டு வரனால அனைத்து விதமான காய்ச்சலையும் போக்கக்கூடியது, வயிற்று நோய்களை சரி செய்யக்கூடியது, தலைவலியை குணப்படுத்தக்கூடியது.
நண்பர்களே, அடிப்பட்ட காயங்களில் சிற்றாமுட்டியோட இலைச்சாறை விடுவதனால் வெகு சீக்கிரம் அடிபட்ட காயங்கள் குணமாகும். நண்பர்களே, சிற்றாமுட்டி சிற்றாமுட்டியோட வேர், அதோட கொஞ்சம் சித்தரத்தை, கொஞ்சம் பேரரத்தை, இது மூணையும் சம அளவு போட்டு ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால அனைத்து விதமான ஜாயிண்ட் பெயின்ஸ், எங்கெங்கே பொருத்துகளில் உள்ள ஏற்படுற வலிகளை அது போக்கக்கூடியது, மூட்டு வலியை போக்கக்கூடியது, இடுப்பு வலியை போக்கக்கூடியது, வலி எங்கே ஏற்பட்டாலும் அதை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, சிற்றாமுட்டி சிற்றாமுட்டி வேரோட தைலம் செய்கிறதுக்கு சிற்றாமுட்டியோட வேரை வேரோட சிறிது சிறிதாக பால் சேர்த்து அதை அரைச்சி அதோட நல்லெண்ணெய் சேர்த்தும் தைலமாக சேர்க்கலாம். சிற்றாமுட்டியோட வேரை பசும்பாலில் அரைத்து அதோட நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதோட சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெயாக காய்ச்சலாம். அந்த எண்ணெயை உடல் வலி, மூட்டு வலி, தலைவலிக்கு தடவி வருவதால் சரியாகும். நண்பர்களே, சிற்றாமுட்டி சிற்றாமுட்டி மூலிகை ஒரு வலி நிவாரணியாக செயல்படுது. அதை சிற்றாமுட்டி மூலிகை தைலமாக தேய்ச்சிட்டு வரனாலேயோ, சிற்றாமுட்டியோட வேரை கஷாயமாக செஞ்சு குடிச்சிட்டு வரனாலேயோ உடல் வெப்பத்தை அது தணிக்கக்கூடியது, கல்லீரலை பாதுகாக்கக்கூடியது, உடலில் உள்ள கொழுப்புகளை கரைக்கக்கூடியது, உடலில் உள்ள புண்களை ஆற்றக்கூடியது, நரம்பு தேய்மானத்தை சரி செய்யக்கூடியது, ஆண்மையை பெருக்கக்கூடியது. இது வந்து ஒரு உடல் தேற்றியானாகவும் விளங்குது. சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது, மலத்தை இலக்கி வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, சிலோன் ஸ்வாம்ப் மேலோ PAVONIA ZEYLANICAன்னு சொல்லக்கூடிய இந்த சிற்றாமுட்டியோட வேர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ரெண்டு கிராம்லேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு சிறு துண்டு இஞ்சி போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால சளி இருமல் இது சரி செய்யக்கூடியது. ஆஸ்துமாவுக்கு இது ரொம்ப நல்ல மருந்து. மூச்சு விடுறதுல ஏற்படுற சிரமத்தை போக்கக்கூடியது, மூச்சு குழாயில் ஏற்படுற அலர்ஜியை சரி செய்யக்கூடியது, நுரையீரல் தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது, மூட்டு வலியை சரி செய்யக்கூடியது.